மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சீங்க. அதே மாதிரி அஹ் சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் அன்பாக பரிசாக எடுத்துக் கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசினருக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது உங்க ராசி அதிபதி ஆஹ் உங்களுடைய மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல மறைவு பெறுகிறாரு. இது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னா, விபரீத ராஜயோகம். ஆமாங்க, அதாவது என்னன்னா குரு பார்வை வந்துருச்சு, இன்னும் எனக்கு நல்ல காலம் பிறக்கலேன்னு போன மாசத்துல நீங்க நிறைய பேர் ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. சில பேருக்கு போன மாசமே நல்ல பலன் நிறையவே கிடைச்சிருக்கலாம். பட் அப்ப கிடைக்காதவங்களுக்கு இப்ப இன்னும் இந்த மாசம் ரொம்ப சூப்பரா இருக்கதான் போகுது. அதாவது என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அவருடைய ராசி அதிபதியான இன்னொரு வீடான ரிஷப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அவர் எட்டாம் இடத்துல மறைவு பெற்றாலும் அது உங்க ராசி அதிபதின்றதுனால உங்களுக்கு அது விபரீத ராஜயோகத்தை தான் கொடுக்க போகுது. எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது நீங்க வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஆஹ் சில பேர் படிப்புக்காக காத்துட்டு இருப்பீங்க, அப்ராட் போக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்குமா, ஒரு நல்ல ஹை ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, நான் பிசினஸ் ட்ரை பண்ணலாமா, பிசினஸ் இப்ப எனக்கு நான் ஸ்டார்ட் பண்ண பிசினஸ் எனக்கு பிக்கப் பிக்கப் ஆகுமா, ஆஹ் நான் வெளியூர் வெளிநாட்டுக்கு எங்கேயாவது நான் டிராவல் பண்ண முடியுமா, முக்கியமா வீடு ஆஹ் வண்டி ஏதாவது வாங்க முடியுமா, எனக்கு அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான கேள்விகளும் சிந்தனைகளும் இருக்கும். அதுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதாவது என்னன்னா, இதுக்கெல்லாம் நீங்க முயற்சி எடுத்திருப்பீங்க, ஏற்கனவே முயற்சி எடுத்திருப்பீங்க, ஏற்கனவே இதை நீங்க கிட்டத்தட்ட மேனிஃபெஸ்ட் பண்ற அளவுக்கு நீங்க வந்து ஓவர் திங்க் பண்ணிருப்பீங்க. பட் எதுவும் அமையலப்பா, எனக்கு எதுவும் செட் ஆகலப்பா அப்படின்ற ஒரு விரக்தி ஸ்டேஜ் போவீங்க. இந்த மாதம் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். பட் அப்படி விரக்தி ஆன அப்புறம் உங்களுக்கு அதுக்கான அமைப்பு வந்துரும். அதாவது என்னன்னா, விபரீத ராஜயோகம் என்பது என்னன்னா, நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ச்சே எனக்கு கிடைக்கல போடா அப்படின்னு நீங்க விட்ட அப்புறம் உங்க கைக்கு வந்து சேரும். ஓகேங்களா? சோ முக்கியமா உங்களுக்கு துலாம் ராசினருக்கு என்ன சொல்லணும்னா, யாரெல்லாம் ரொம்ப நாள் வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம், முக்கியமா இந்த ஆண்டு ஃபுல்லாவே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா உங்க ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு நிறையவே நல்லதுதான் பண்ண போறாரு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை உங்க மேல விழுது. ஒன்பதாம் இடத்துல இருக்கும் குரு உங்க மேல பார்வை பெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவும் யோகமா தான் இருக்க போகுது. ஆஹ் அதே மாதிரி பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு சூரியனும் வராருன்னும் போது ஆஹ் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் ரொம்பவே ஆஹ் லாபகரமா தான் இருக்கும் இந்த மாதம். ஆஹ் அரசாங்கத்துல ஏதாவது எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, ஒரு சலுகை கிடைக்குமா, ஒரு உதவி கிடைக்குமா, ஆஹ் நான் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு இந்த காலகட்டத்துல எனக்கு அதுக்கான ப்ராசஸ் நடைபெறுமான்னா கண்டிப்பா நடைபெறும். கண்டிப்பா உங்களுக்கு லோன் கிடைச்சிரும். ஒரு கடன் வாங்கணும்ன்றதுக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப நாளா டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாசம் சக்சஸ்ஃபுல் தான். பதினோராம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கு. ஓகேங்களா? அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். மத்தபடி ஏன்னா ஆஹ் செவ்வாய் கேது கன்ஜெக்ஷன்ன்றது எந்த ராசிக்கும் யாருக்குமே அவ்வளவு நல்லதா இல்லைங்க. ஆஹ் செவ்வாய் கேதுன்றது ஆஹ் தேவையில்லாத சங்கடத்தையும் குழப்பத்தையும் கோபத்தையும் அதிகமா ஏற்படுத்தும். ஓகேங்களா? இது எந்த ராசிக்கும் சரியில்லைதான். இதுல சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் பிரச்சனைகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா துலாம் ராசியினருக்கு அது பதினோராம் இடத்துல இருக்குன்ற போது பெருசா பிரச்சனைகள் கிடையாது. ஓகேங்களா? சோ மேரேஜுக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்கன்னா ஆஹ் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தை பாக்குறதுனால சூப்பரா மேரேஜ் அலையன்ஸ் செட் ஆயிடுங்க. மேரேஜ் அலையன்ஸ்க்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. லேடிஸ் மட்டும் ஒன் மந்த் நீங்க தள்ளி போடுங்க. ஏன்னா செவ்வாய்க்கு எது கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறதுனால அது வந்து என்ன வந்து ஒரு சரியான வரனையோ ஒரு நம்பகமான வரனையோ ஏற்படுத்தி கொடுக்காது. ஆஹ் மத்தபடி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு, பாண்டிங் நல்லாவே இருக்கு. அதனால ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் காலகட்டம் ரொம்பவே சந்தோஷமாவும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாவும் தான் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கும் சனி, ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால பெருசா உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. ஆஹ் உங்களுக்கு ஏதாவது வந்து எதிரிகள் தொல்லை இருந்துச்சுன்னா, நான் வந்து பாஸ்ட் டென்ஸ்ல பேசுறேன், இருந்துச்சுன்னா, உடல் ஆரோக்கியத்துல கோளாறு இருந்துச்சுன்னா, ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து அக்டோபர் மந்த்ல இருந்தே துலாம் ராசினர் நிறையவே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. மனக்குழப்பம், மன அழுத்தம் அதிகமா ஏற்பட்டிருக்கும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா பாதிச்சிருக்கும். இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா சரியான நிவர்த்தி கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்க்கு யாரெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ உங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைச்சு குணமாகும். ஆஹ் எதிரின்றவங்க காணாம போயிடுவாங்க. ஓகேங்களா? ஆஹ் சனி ஆறாம் இடத்துல இருக்கணும் போது நீங்க வலிமை பெறுறீங்க.
உங்களை எதிர்த்து நின்ன எதிரி வந்து சூரியனை கண்ட பனி போல காணாம போயிடுவாங்க. ஓகேங்களா? சோ ஆறாம் இடத்துல இருக்க சனி கூட உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவா இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்க ராகு தான் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையில்லாத பயத்தை கொடுக்கும். இருந்தாலும் அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால அது உடனே சரியாயிடும். ஓகேங்களா? சோ இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பது ரொம்பவே சரியா பொருந்துங்க. கண்டிப்பா இதை பத்தி நீங்களே வந்து இந்த ஜூலை மந்த் முடிஞ்ச அப்புறம் கமெண்ட்ல சொல்லுவீங்க, எனக்கு ரொம்பவே நல்லதா இருந்ததுன்னு. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா நீங்க தெரிவிங்க.